ரெண்டாவது சம் பார்க்கலாம். பதினாறு முதல் இருபது வயதுக்குட்பட்ட நானூறு இன இளைஞர்களிடம் நடத்தப்பட்ட ஓர் ஆய்வில் நூற்றி தொண்ணூத்தொரு பேர் வாக்காளர் அடையாள அட்டை வைத்திருப்பதாக கண்டறியப்பட்டது. சமவாய்ப்பு முறையில் அவர்களில் ஒருவரை தேர்ந்தெடுக்கும் போது அவர் வாக்காளர் அடையாள அட்டை வைத்திருக்க வைத்திருக்கும் நபராக இல்லாமல் இருக்க நிகழ்தகவு என்ன? சேம் தான், போன கொஸ்டின் மாதிரியே தான் இது. இதில் ஈனா நம்ம என்ன எடுத்திருக்கலாம்? அடையாள அட்டை வைத்திருப்பவராக இருக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு எடுத்துக்கலாம். சாரி சாரி அடையாள அட்டை வைத்திருப்பவர் அப்படின்னு நான் ஷார்ட்டாக எழுதிக்கிறேன், நீங்கள் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. அடையாள அட்டை வைத்திருப்பவர். இ டேஷ்னா அடையாள அட்டை இல்லாமல் இருப்பவருக்கான நிகழ்ச்சி. நீங்கள் ப்ராப்பராக நோட்டில் எழுதும்போது எப்படி எழுதணும்னா, ஈன்றது என்னென்னு எழுதுக்கணும்னா, சமவாய்ப்பு முறையில் ஒருவரை தேர்ந்தெடுக்கும் போது அவர் வாக்காளர் அடையாள அட்டை வைத்திருக்கும் நபராக இருக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு ஈ எழுதணும். ஈ டேஸ் என்ன எழுதணும்னா, சமவாய்ப்பு முறையில் ஒருவரை தேர்ந்தெடுக்கும் பொழுது அவர் வாக்காளர் அடையாள அட்டை வைத்திருக்கும் நபராக இல்லாமல் இருப்பதற்கான நிகழ்ச்சி அப்படின்னு நம்ம எழுதணும். ஓகே, இப்போ நமக்கு ஆக்சுவல் ஃபார்முலா என்ன? E P of E plus P of E dash equal to one. So நம்ம இண்டிவிஜுவலாக கண்டுபிடிப்போமா? பி ஆஃப் இ, ஈனா நம்ம என்ன எடுத்திருக்கிறோம்? அடையாள அட்டை வைத்திருப்பவருக்கான நிகழ்ச்சி. அப்போ அடையாள அட்டை வைத்திருப்பவருடைய எண்ணிக்கை எத்தனை? நூற்றி தொண்ணூத்தொரு பேர். மொத்த பேர், மொத்த இளைஞர்கள் எத்தனை? நானூறு பேர். ஸோ நூற்றி தொண்ணூத்தொன்று பை நானூறு. இப்போ இதில் சப்ஸ்டியூட் பண்ணுவோமா? பி ஆஃப் இக்கு பதிலாக நூற்றி தொண்ணூத்தொன்று பை நானூறு plus P of E dash தான் நமக்கு தெரியாது, அதை அப்படியே வச்சுக்கலாம், ஈக்குவல் டு ஒன். இப்போ P of E dash equal to one minus, எங்கிட்ட கொண்டு வரும்போது மைனஸில் வரும் இல்லையா, நூற்றி தொண்ணூத்தொன்று பை நானூறு. இப்போ எல்சிஎம் எடுத்தால் நமக்கு என்ன வரும்? நானூறு மைனஸ் நூற்றி தொண்ணூத்தொன்று பை நானூறு அப்படின்னு வரும். இப்போ நம்ம நானூறில் இருந்து நூற்றி தொண்ணூத்தொன்னை கழிப்போம். இங்கே பத்துனாயிரம், இங்கே கடன் வாங்கினா ஒம்பது, இங்கேருந்து தான் ஸ்டார்டிங்கில் கடன் வாங்குவோம். ஸோ இது மூணு. அப்போ இங்கே ஒம்பது ஜீரோ ரெண்டு. ஸோ இரநூத்தி ஒன்பது பை நானூறுன்றது தான் இதுக்குரிய ஆன்சர்.